இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பாலகுரு மற்றும் தெய்வ திரு பத்மாவதி அவர்களின் மூத்த மகனும் திரு பி தில்லை நடராஜ் அவர்களின் அண்ணனுமாகிய தெய்வ திரு பி குணசேகரன் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற பிரார்த்திக்கிறோம். நினைவில் வாழும் R K Veerabhadran, P Karthikeyan, K Udhayakumar, V S Bharath, B R C brothers மற்றும் குடும்பத்தினர். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று தெய்வ திரு குணசேகரன் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.